ஃப்ரெண்ட்ஸ், bhel நிறுவனத்தில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதினா நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் என்டிசிக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும். மொத்த வேகன்சி வந்து ஐநூற்றி பதினஞ்சு வேகன்சி வந்திருக்கு. ஸோ நம்ம தமிழ்நாட்டிலையும் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்குது. சேலரியை பொறுத்த வரைக்கும் இருபத்தொம்பதாயிரத்து ஐநூறுலேருந்து அறுபத்தஞ்சாயிரம் வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து வரும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், டுவெல்த் ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Bharat Heavy Electricals Limited. So இங்கேருந்து வந்து பாருங்கள் ஆர்டிஷியன் கேட்டகரியில் வந்து உங்களுக்கு இந்த ரெக்யூர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு bhel வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக உங்களுக்கு வந்து இருக்குது. அதில் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ராணிப்பேட் டிஸ்ட்ரிக்டில் வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. அதேமாதிரி திருச்சிராப்பள்ளியிலையுமே வந்து அதுக்கான பிளான்ட் வந்து இருக்குது. உங்களுக்கு போஸ்டிங் வந்து அங்கே தான் வந்து இருக்க போகுது. இங்கேயே வந்து பாருங்கள் அதுக்கான லொக்கேஷன் வைஸ் போஸ்டிங்ஸ் எங்கே இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்த வேகன்சி வந்து ஐநூற்றி பதினஞ்சு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பாருங்கள் fitter, welder, turner, machinist, electrician, so electronics mechanic, foundry man கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. வேகன்சி எல்லாமே கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வந்து எந்தெந்த யூனிட்டில் வந்து உங்களுக்கான வேகன்சி இருக்குது அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதையுமே இதில் வந்து நீங்கள் டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ எந்தெந்த யூனிட்டில் வந்து எந்தெந்த கம்யூனிட்டியில் வேகன்சி இருக்குது அப்படிங்கிறது வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ ஏஜை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ ஜென்ரல் இடபிள்யூஎஸ்ஸாக இருந்தால் இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதே ஓபிசியாக இருந்தால் முப்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். எஸ்சி எஸ்டியாக இருந்தால் முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ சேலரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து இருபத்தொம்பதாயிரத்து ஐநூறுலேருந்து அறுபத்தஞ்சாயிரம் வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும். இது இல்லாமல் எக்கச்சக்கமான அலவன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு வந்து வரும். ஸோ இதில் குவாலிஃபிகேஷன் வந்து பாருங்கள், நீங்கள் டென்த்து வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் என்டிசிக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும். அப்படி இல்லைனா என்ஏசிக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது ஐடிஐ ட்ரேடுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. So minimum sixty percentage of mark வந்து ஜென்ரல் ஓபிசியாக இருந்தால் வந்து எடுத்துருக்கணும். எஸ்சி எஸ்டியாக இருந்தால் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஆர்டிஷியன் கிரேட் ஃபோரில் வந்து உங்களுக்கு வந்து எடுக்கிறாங்க. ஸோ ரெண்டு ஸ்டேஜ் ஆஃப் செலெக்ஷன் வந்து இருக்கும். ஸ்டேஜ் ஸ்டேஜ் ஒன்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து சிபிடி எக்ஸாம் வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து பாருங்கள் உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. ஸ்டேஜ் டூ வந்து உங்களுக்கு ஸ்கில் டெஸ்ட் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒன் is to five ratio படி உங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இதை பேஸ் பண்ணி தான் ஃபைனல் செலெக்ஷன் வந்து உங்களுக்கு வந்து இருக்க போகுது. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது உங்களுக்கு ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான் உங்களுக்கு லிங்க் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அந்த லிங்க்கில் போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து ப்ராசஸிங் ஃபீஸ் மட்டும் நானூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா பே பண்ணால் போதும். அது you are E W S ஓபிசியாக இருந்தால் exam fees plus processing fees ரெண்டும் சேர்த்து ஆயிரத்தி எழுபத்தி ரெண்டு ரூபா வந்து நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஃபீஸ் வந்து நீங்கள் வந்து ஆன்லைன் மோட்லேயே பே பண்ணிக்கலாம். இதில் அந்த இது இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சிபிடி எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இதில் கொடுத்துருக்காங்க. சேம் டேவே நடக்கும். அதே மாதிரி வந்து ஏதோ ஒரு ட்ரேடுக்கு மட்டும் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும், ஒரே ஒரு யூனிட்டுக்கு மட்டும் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. மல்டிபிள் இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியாது, அதையுமே இதில் சொல்லியிருக்காங்க. டெஸ்ட் சென்டர் வந்து ஒரு அஞ்சு சாய்ஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க.
ஸோ அதேமாதிரி உங்களுக்கு வந்து பாருங்கள், டெஸ்ட்டோட லாங்குவேஜுமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. கன்னடா, தெலுங்கு, தமிழ். ஸோ இதுலேயே நீங்கள் வந்து எழுதிக்கலாம். இங்கிலீஷ், ஹிந்தியுமே வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. நீங்கள் தமிழ்லேயே கூட எக்ஸாம் வந்து எழுதலாம் அப்படிங்கிற மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் கரெக்டாக வந்து இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். லாஸ்ட் டேட் வந்து டுவெல்த் ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ டென்டேட்டிவாக எக்ஸாம் டேட் வந்து உங்களுக்கு செப்டம்பர் மந்த் செகண்ட் வீக்கில் வந்து இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.